ஒரு காலத்தில் ஒரு புத்திசாலியான அறிஞர் அமைதியான இடத்தில் புத்தகம் எழுத நினைத்தார். அவர் மலைகள், வனங்கள் கடந்து ஒரு அழகான பள்ளத்தாக்கை அடைந்தார். ஆனால் அது அரக்கர்கள் வாழும் இடம். அறிஞர் உள்ளே நுழைந்தவுடன் அங்கே ஒரு அரக்கன் கூச்சலிட்டான். யார் நீ? இங்கே ஏன் வந்தாய்? அறிஞர் பயந்து சொன்னார். தயவுசெய்து மன்னிக்கவும், நான் புத்தகம் எழுத அமைதியை தேடி வந்தேன். அப்படியா என்று அரக்கன் கோபமாக, இங்கு வந்ததற்கான தண்டனை அனுபவி, இப்போது நீ ஒரு குரங்காக மாறுவாய் என்று மந்திரம் சொன்னான். ஷூம்! அடுத்த நிமிஷம் அறிஞர் ஒரு குரங்காக மாறிவிட்டார். அவன் மரங்களை ஏறி பழங்களைத் தின்று கண்ணீரோடு வாழ்ந்து வந்தான். பிறகு ஒரு நகரத்தை அடைந்தான். அங்கு ஒரு பெரிய கப்பல் பாக்தாத்துக்கு புறப்பட இருந்தது. குரங்கு தாவி கப்பலில் ஏறிவிட்டது. பயணிகள் கூச்சலிட்டனர், குரங்கை கீழே இறக்குங்கள். ஆனால் கப்பல் தலைவன் இரக்கமுள்ளவனாக, இது நம்முடன் வரட்டும், யாருக்கும் தொந்தரவு செய்யாது, நான் அதை கவனித்துக் கொள்கிறேன் என்றார். அந்த குரங்கு நன்றியுடன் கப்பலில் சென்றது. பாக்தாத்தில் ஒரு அறிவிப்பு வந்தது. அரசரின் ஆலோசகர் இறந்துவிட்டார். புதிய ஆலோசகர் தேவை. அனைவரும் ஒரு அறிவுபூர்வமான செய்தியை எழுதி அனுப்ப சொன்னார்கள். எதிர்பாராத விதமாக குரங்கும் எழுதி அனுப்பியது. மக்கள் சிரித்தனர். குரங்கா அரசருக்கு ஆலோசகர? ஆனால் அரசர் அவனது செய்தியை படித்ததும் அரசர் முகத்தில் ஒளி பரவியது. இவனை நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கவும். அடுத்த நாள் குரங்கு அழகாக ஆடையணிந்து குதிரையில் வந்தான். அரசவையெல்லாம் ஆச்சரியமாக பார்த்தது. அரசர் கேட்டார், நல்ல அரசரின் மூன்று அடையாளங்கள் என்ன? குரங்கு பதிலளித்தான், மக்களின் மகிழ்ச்சி, நீதியுடன் செயல்பாடு, தன்னலமில்லாத முடிவுகள். சரி என்றார் அரசர். யுத்தமா சமாதானமா? குரங்கு, சமாதானமே சிறந்தது. நீ ஆலோசகரானால் மக்கள் என்ன நினைப்பார்கள் என்று கேட்டார் அரசர். அவர்கள் சிரிக்கலாம், ஆனால் என் அறிவை என்னை மதிக்க வைக்கும் என்றான் குரங்கு. அரசர் மகிழ்ந்து, நீ என் தலைமை ஆலோசகர் என்று நியமித்தார். அதே நேரம் இளவரசி உண்மையை கண்டுபிடித்தார். அவள் மந்திரம் சொன்னால் ஷபெங்! அறிஞர் மீண்டும் மனிதனாக மாறினார். அவர் கண்ணீருடன் நன்றி கூறினார். நீங்கள் என் வாழ்க்கையை மீட்டீர்கள் என்றான். அவர் அரசவையில் பல ஆண்டுகள் தலைமை ஆலோசகராக இருந்து நாட்டை வளர்த்தார். முடிவில் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன தெரியுமா? அறிவுடையோர் எவ்வூர்வில் இருந்தாலும் மதிக்கப்படுவார்கள்.